வணக்கம். புதிய நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து தலைமை சேவகர் சந்திரசேகரன் பேசுறேன். ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அன்று நேற்றைய தினம் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகன் பந்தய ஜாம்பவான் மிஸ்டர் கோட்டையூரார் கணேஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோட்டையூரார் உருத்தான உறவுகள் T V S K G F brothers சார்பாக புதிய நமது இல்ல அறக்கட்டளையில் வசிக்கும் அனைவருக்கும் இன்று காலை வேளை உணவு வழங்கப்படுகிறது. உணவு அளித்த நல் உள்ளங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் எண்பத்தி நாலு நாடு Mottaiyandi P S Diwakar Ram T R Sri Ariyanayaki Kondaiah பந்தய மாட்டின் உரிமையாளர் இருப்பு கோட்டையூர் அழகாபுரி, தூத்துக்குடி மாவட்டம் நடுச்செக்காரக்குடி என் வெங்கடேஷ், சிவகங்கை மாவட்டம் பாகனேரி வால்கோட்டை நாடு எஸ் சங்கராஜா. இவர்கள் அனைவருக்கும் புதிய நமது இல்லம் அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேற்றைய பிறந்தநாள் கண்ட கோட்டையூரார் கணேசர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.
வணக்கம். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அன்று நேற்றைய தினம் பிறந்த நாள் கண்ட சிவகங்கை சீமை புகழ் லட்சத்தின் நாயகர் கோட்டையூரான் கணேசன் அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேற்றைய தினம் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை சீமை புகழ் கோட்டையூரார் கணேஷ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நேற்றைய பிறந்தநாள் காணும் சிவகங்கை சீமை புகழ் கணேசன் இவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று உணவு வழங்குகிறார்கள். உணவு வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். நேற்றைய தினம் பிறந்தநாள் கண்ட சிவகங்கை சீமை புகழ் கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.
கோட்டையூரார் கணேசன் அம்பலம் அவர்களுக்கு புதிய நமதில்லம் அறக்கட்டளையின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை உள்ளம் கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.